உங்களிடம் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் நிதியை பெறுவதற்காக ஐயாயிரம் ஆண்டு கால இனத்தின் வாழ் உரிமையை உங்களுடைய காலடியிலே ஒரு காலத்திலும் நாங்கள் சமர்ப்பிக்க மாட்டோம். ஆண்டாண்டு காலமாக மொழி உணர்வோடு கம்பீரத்தோடு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் அரசியல் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள் என்று பிரதமரையும் மத்திய அமைச்சரவையும் நாங்கள் எச்சரிக்கின்றோம். மொழி வெடியை போன்றது, அது மதத்தை விட அடர்த்தியானது என்பதற்கு பாகிஸ்தான் பங்களாதேஷ் போராட்டம் ஒரு உதாரணம். மதத்தின் பெயரால் அங்கே விடுதலை பெற்றார்கள், தனிநாடு கேட்டார்கள். தனிநாடு கேட்ட பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் என்றும் மேற்கு பாகிஸ்தான் என்றும் அழைக்கப்பட்டது. ஆனால் கிழக்கு வங்கத்திலே அவருடைய உரிமையும் மொழி உணர்வும் தூக்கி எறியப்பட்ட காரணத்தினாலே பாகிஸ்தானிடமிருந்து கிழக்கு வங்கம் விடுதலை பெற்று பங்களாதேஷ் என்ற தனி நாடு உருவானது. இதை ஒன்றிய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த இந்தியாவையும் படைத்திருக்கக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஊறு விளைவித்து விடாதீர்கள். மணிப்பூரும் குஜராத்தும் காஷ்மீரும் தமிழ்நாடும் இந்திய ஒன்றியத்தில் இதே ஜனநாயக தன்மையோடு நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் மாநில உரிமைகளை மதியுங்கள், மொழி உரிமையை பறிக்காதீர்கள். உள்நாட்டிலே சர்வாதிகாரத்தை நிலைநாட்டக்கூடிய மோடி அவர்களே, மொழி உரிமையை பிடிக்கக்கூடிய மோடி அவர்களே.